Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
ஜம்முவில் மூத்த பத்திரிகையாளரான ரஷ்மி சர்மாவின் மகளான ஹன்ஸ்ஜா சர்மா பர்னாயில் உள்ள செயின்ட் சேவியர்ஸ் கான்வென்ட்டில் தனது பள்ளி படிப்பை முடித்தபோதே மன உறுதியுடனும் ஒழுக்க சிந்தனையுடனும் விளங்கினார். பள்ளி மாணவியாக இருந்த காலத்திலேயே உன்னிடமே கொடூரமாக இரு என்ற சொற்றொடரே அவரது தாரக மந்திரமாக மாறியது. அதுவே அவர் வாழ்க்கையின் அடித்தளமானது. ஜம்முவின் பரேட் கல்லூரியில் விலங்கியல் துறை பட்டப்படிப்பை மேற்கொண்ட ஹன்ஸ்ஜா சர்மா ஆழ்ந்த தேசபக்தியால் இந்திய ராணுவத்தில் சேர முடிவெடுத்தார். நாசிக்கில் உள்ள காம்பாட் ஆர்மி ஏவியேஷன் பயிற்சி பள்ளியில் தனது பயிற்சியை முடித்த captain Hansja sharma முதலிடத்தில் தேர்ச்சி பெற்று சிறந்த போர் விமானி என்ற மதிப்புமிக்க வெள்ளி சீட்டா கோப்பையை பெற்றார். இந்த கௌரவத்தை பெற்ற முதல் பெண் அதிகாரி என்ற சாதனையை படைத்தார். மருத்துவ காரணங்களால் இந்திய ராணுவத்திடமிருந்து தற்காலிக நிராகரிப்பு பெற்றாலும் விட்டுக் கொடுக்காமல் அசாதாரண தைரியத்தால் வெறும் 15 நாட்களுக்குள் மூக்கு அறுவை சிகிச்சை பெற்று பூரண குணமடைந்து மீண்டும் வலிமையாக திரும்பி ஆலிவ் பச்சை சீருடையில் பணியில் தனக்கான இடத்தை தக்க வைத்துக் கொண்டார். இந்தியாவின் மேம்பட்ட இலகுரக ஹெலிகாப்டரான ருத்ரா மற்றும் HELINA மற்றும் Dhruvastra ஏவுகணை அமைப்புகளின் மீதான தனது ஆளுமை திறமையை வெளிப்படுத்தி தான் ஒரு விதிவிலக்கான போர் விமானி என்பதை captain Hansja sharma நிரூபித்தார். மேம்பட்ட இலகுரக ஹெலிகாப்டரின் ஆயுத அமைப்பு ஒருங்கிணைந்த WSI MK4 வகையான ருத்ரா இந்தியாவில் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்படும் முதல் ஆயுத ஹெலிகாப்டர் ஆகும். 15.8 மீட்டர் நீளமும் 13.2 மீட்டர் அகலமும் 4.9 மீட்டர் உயரமும் கொண்ட விட்டமும் உடைய ருத்ரா ஹெலிகாப்டரின் அதிகபட்ச புறப்படும் எடை 5500 கிலோ ஆகும். சுமார் 2600 கிலோ எடையை சுமந்து செல்லும் திறன் கொண்டதாகும். இது குறிப்பாக உயரமான போர், பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள் மற்றும் நெருக்கமான வான் ஆதரவுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. ராணுவம் மற்றும் விமான படைகளில் உள்ள ருத்ரா படைப்பிரிவுகள் கட்டுப்பாட்டு கோடுகள் அருகே நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட அதிநவீன ஏவுகணையான ஹெலினாவின் ஒருங்கிணைப்புடன் ருத்ராவின் தாக்கும் திறன் பன்மடங்கு மேம்படுத்தப்பட்டுள்ளன. இந்தியாவின் வடக்கு எல்லைகளுக்கு ஒரு முக்கியமான தேவையான 16,000 அடிக்கு மேல் உயரத்தில் இயங்கும் திறனுடையதாக ருத்ரா உள்ளது. ருத்ராவில் நெக்ஸ்டர் தானியங்கி பீரங்கி பொருத்தப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கி நிமிடத்திற்கு 750 சுற்றுகள் என்ற விகிதத்தில் 2000 மீட்டர் தூரம் வரை சுடும் திறன் கொண்டதாகும். மிஸ்ட்ரல் ஏர் டு ஏர் ஏவுகணைகள் மற்றும் 70 மில்லிமீட்டர் ராக்கெட்டுகளும் ருத்ராவில் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த அதிநவீன ருத்ரா ஹெலிகாப்டரை இயக்க திறமை, மன உறுதி மற்றும் அசைக்க முடியாத கவனம் தேவை. அவை யாவும் கேப்டன் ஹன்ஸ்ஜா சர்மாவிடம் இருந்தது.
ருத்ரா ஹெலிகாப்டரை இயக்கும் முதல் இந்திய பெண் விமானி என்ற பெருமையை பெற்ற captain Hansja sharma குடியரசு தின அணிவகுப்பில் ருத்ரா படை அமைப்பை வழிநடத்தியது அனைத்து இந்திய பெண்களுக்கும் ஒரு பெருமைக்குரிய தருணமாகும். ஜம்முவில் சாதாரண குடும்பத்திலிருந்து வந்து இந்திய ராணுவத்தில் மிகவும் வலிமையான மற்றும் ஆபத்தான ருத்ரா ஹெலிகாப்டர் காக்பிட் வரை உயர்ந்த captain Hansja sharma போர்க்களங்களிலும் பெண்கள் தலைமை இருக்க முடியும் என்பதற்கு சான்றாகும். சொல்லப்போனால் captain Hansja sharma ஒரு படைப்பிரிவை மட்டும் வழிநடத்தவில்லை, ஒரு தலைமுறையை வழிநடத்துகிறார்.